அமைச்சர் பெருமக்களுக்கு துறையை சார்ந்தவர்கள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்பு தெரிவிக்கிறார்கள். பொதுமக்கள் நிகழ்ச்சி நல்லபடியாக நடப்பதற்கு காவல்துறையினருக்கு ஒத்துழைப்பை நல்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அமைச்சர் பெருமக்களும் உயரதிகாரிகளும் மேடையை நோக்கி வருகிறார்கள். நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு தரும்படி அனைவரையும் பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறோம்.
பேக் போயிங்க, பேக் போயிங்க, பேக் போயிங்க, பேக் போயிங்க.
பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலை சிறு துறைமுகங்கள் துறையின் அமைச்சர் மாண்புமிகு திரு எ.வ.வேலு அவர்களுக்கு துறையின் சார்பாக தலைமை பொறியாளர் நெடுஞ்சாலைத்துறை பெருநகரம் திரு எஸ் ஜவஹர் முத்துராஜ் அவர்கள் மரியாதை செய்கிறார்கள். நினைவு பரிசும் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறையின் மாண்புமிகு அமைச்சர் ஆவடி திரு சாமு நாசர் அவர்களுக்கு துறையின் தலைமை பொறியாளர் நெடுஞ்சாலைத்துறை பெருநகரம் திரு எஸ் ஜவஹர் முத்துராஜ் அவர்கள் மரியாதை செய்தார். நன்றி. அடுத்ததாக கண்காணிப்பு பொறியாளர் அவர்கள் நெடுஞ்சாலைத்துறை பெருநகரம் அவர்கள் டாக்டர் ஆர் செல்வராஜ் ஐஏஎஸ் அவர்களுக்கு மரியாதை செய்வார்கள். அரசு செயலாளர் நெடுஞ்சாலைத்துறை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை செயலர். அடுத்ததாக கண்காணிப்பு பொறியாளர் நெடுஞ்சாலைத்துறை பெருநகரம் திரு பாஸ்கர் அவர்கள் மாவட்ட ஆட்சியர் திருவள்ளூர் திரு மு பிரதாப் ஐஏஎஸ் அவர்களுக்கு மரியாதை செய்கிறார்கள். அடுத்ததாக இந்த மேம்பாலத்தை வெற்றிகரமாக கட்டி முடித்த Sakthi construction Sakthi engineering constructions limited திருமதி நிவேதா அவர்கள் அமைச்சர் பெருமக்களுக்கு மரியாதை செய்ய இருக்கிறார்கள். அதற்கு முன்பாக நகரமன்ற தலைவர் மரியாதை செய்தார், அதனை பார்த்திருந்தோம். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கு சக்தி கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியை பற்றி ஒரு சில வார்த்தைகள் மாண்புமிகு நெடுஞ்சாலை பொதுப்பணி மற்றும் சிறு துறைமுகங்கள் துறையின் அமைச்சர் பேசியிருக்கிறார்.
இந்த நல்லதொரு நிகழ்ச்சியிலே தலைமை பொறுப்பேற்றிருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அன்பு சகோதரர் ஆவடி நாசர் அவர்களே, நெடுஞ்சாலைத்துறையினுடைய செயலாளர் அன்பிற்குரிய திருமிகு முனைவர் செல்வராஜ் ஐஏஎஸ் அவர்களே, திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அன்பிற்குரிய திருமிகு பிரதாப் ஐஏஎஸ் அவர்களே, நகரமன்றத்தினுடைய தலைவர் அவர்களே, நெடுஞ்சாலைத்துறை சார்ந்த தலைமை பொறியாளர்கள் ஜவஹர் அவர்களே, சத்யபிரகாஷ் அவர்களே, தனி அலுவலர் சந்திரசேகர் அவர்களே, நெடுஞ்சாலைத்துறையைச் சேர்ந்த கண்காணிப்பு பொறியாளர், கோட்ட பொறியாளர், உதவி கோட்ட பொறியாளர், உதவி பொறியாளர் ஆகிய துறைகளைச் சார்ந்த அலுவலர் பெருமக்களே, நகரமன்றத்தினுடைய ஆணையாளர்களே, எங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு வரவேற்பை நல்கியிருக்கிற நான் சார்ந்திருக்கிற இயக்கத்தை சார்ந்த அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த மாவட்டம் வளர்ச்சி பெற வேண்டும் என்பதற்காக அல்லும் பகலும் அயராது பாடுபட்டு கொண்டிருக்கிற பல்வேறு துறைகளைச் சார்ந்த துறை அலுவலர்களே, பாசமுள்ள பத்திரிகை நண்பர்களே, தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை நேரத்தில் என் அன்பு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பொதுவாக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய ஆட்சிக்கு பெயர் திராவிட மாடல் ஆட்சி என்று பெயரிட்டார். பெயரிட்டதோடு மட்டுமல்ல, இந்த ஆட்சியில் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற உணர்வோடு இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில்தான் ஆட்சியிலே ஒரு பங்காக இருக்கிற நெடுஞ்சாலைத்துறை, அதன் மூலமாக தமிழ்நாட்டிலே பல்வேறு இடங்களிலே சாலைகள் அமைப்பது, குறிப்பாக தரமான சாலைகள் அமைப்பது, பாலங்கள் அமைப்பது போன்ற பணிகளை சிறப்பாக இந்த துறையின் சார்பாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில்தான் இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் பிரதிநிதியாக இருக்கிற அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் எல்லாம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நீண்ட நாள் கோரிக்கை, ஏன்னா அந்த கூவத்தில் இந்த பாலம் அமைக்கவில்லை என்று சொன்னால் மழை காலங்களிலே இதை கடந்து செல்வது என்பது சாத்தியக்கூறு அல்ல. அந்த வகையில்தான் இந்த பாலத்தின் மூலமாக பருத்திப்பட்டு, திருவேற்காடு, வீரராகபுரம், ஆவடி, பூந்தமல்லி, காடுவெட்டி, கோவர்த்தனகிரி, சென்னீர்குப்பம் ஆகிய எட்டுக்கும் மேற்பட்டிருக்கிற இந்த ஊர்களுக்கு நன்மை பயக்கிற அளவுக்கு பள்ளிகளுக்கு, கல்லூரிகளுக்கு தான் உற்பத்தி செய்கிற பொருள்கள் சந்தைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் கூட அந்த பாலம் தேவைப்படுகிறது. ஜான் கென்னடி ஒரு முறை அமெரிக்காவில் அவர் உரை நிகழ்த்துகிற பொழுது ஒரு கருத்தை சொன்னார். இன்றைக்கு அமெரிக்காவுடைய பொருளாதாரம் உயர்ந்திருக்கு என்று சொன்னால் அதுக்கு நெடுஞ்சாலை தான் காரணம் என்று ஒரு கருத்தை சொன்னார். அந்த அடிப்படையில் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சரும் அப்படித்தான் கருதுகிறார். சாலைகள் சீராக இருந்தால்தான் எந்த பொருளை உற்பத்தி செய்தாலும் சந்தைப்படுத்த முடியும். ஒரு ஃபேக்டரி இருக்குன்னா அந்த ஃபேக்டரியில் இருக்கிற உற்பத்தி செய்கிற பொருள் வெளிநாட்டுக்கு போக வேண்டும் என்று சொன்னால் ஒன்று விமானத்தில் போக வேண்டும், இல்லை கப்பல் மூலமாக போகணும். அதனால் துறைமுகம் என்று பார்க்கிற பொழுது துறைமுகத்திற்கு சாலை வசதி மூலமாக தான் பொருள் எடுத்து போக முடியும். விமானத்தில் மூலமாக வேண்டும்னா விமான நிலையத்திற்கு சாலை தேவை. நாம் உற்பத்தி செய்கிற பொருள் சந்தைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சாலை தேவை. ஆனால் ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பாக இருப்பது சாலைகள், பாலங்கள். ஆனால் தான் இந்த பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான இந்த கூவத்தில் ஏறத்தாழ பதினெட்டு புள்ளி நாலு சைபர், அதாவது பதினொ பதினெட்டு கோடி நாற்பது லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் தொண்ணூற்றி நாலு மீட்டர் நீளத்திற்கு பதினேழு மீட்டர் அகலத்திற்கு இந்த சிறப்பான பாலத்தை இங்கே கட்டியிருக்கிறார். நான் இன்னொரு செய்தியும் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த நெடுஞ்சாலை என்பது நீண்ட நாட்களாக இருக்கிறது. இதில் ஓடிஆர் என்று சொல்வார்கள், எம்டிஆர் என்று சொல்வார்கள். மாவட்ட இதர சாலை, மாவட்ட முக்கிய சாலை, மாநில நெடுஞ்சாலை, இப்படி பல சாலைகள் வகைப்படுத்தாலும் இந்த ஆட்சி வந்தவுடனேயே முதலமைச்சர் கேட்டார், இந்த நான்கு வழி சாலைகள் எல்லாம் போடுகிறார்களே நகாயில, அதாவது தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் மூலமாக ஒன்றிய நிதியிலிருந்து போடுகிறார்களே, ஏன் மாநில நிதியிலே இருந்து நான்கு வழிச்சாலை அமைத்தால் என்ன என்ற ஒரு கேள்விக்கணை எங்கள் துறைக்கு வைத்தார்கள். எங்கள் துறையின் மூலமாக அதெல்லாம் ஆய்வு செய்து முதலமைச்சரத்தில் ஒரு ரிப்போர்ட் கொடுத்தோம். நாமளும் செய்யலாம் நாலு வழிச்சாலையை என்று சொல்லி அதற்கு முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டம் என்கிற ஒரு திட்டத்தை உருவாக்கி இந்த ஆட்சி வந்த உடனே தான் மாநில நெடுஞ்சாலையின் மூலமாக நான்கு வழிச்சாலை அமைக்கிற திட்டத்தை கொண்டு வந்தோம்.
ஆனால் ஏறத்தாழ நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் இருநூத்தி எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் தூரம் இந்த நாலு வழிச்சாலை. எனக்கு தெரிஞ்ச அநேகமாக தமிழ்நாட்டிலேயே திருவள்ளூர் மாவட்டத்தில் தான் நான்கு வழிச்சாலை நம்முடைய நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக திராவிட மாடல் ஆட்சியில் செய்து கொண்டிருக்கிறோம். அதோடு மட்டுமல்ல, புதிதாக உங்களுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்திருக்கிறார். அவருக்கு முதல்ல ஆட்சியின் சார்பாக நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாக முதல்ல அவருக்கு நல்வாழ்த்து நான் தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். இந்த திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு பாடி திருநன்ற ஊர் என்ற இந்த ஊரில் நீண்ட நாள் கோரிக்கை, அந்த கோரிக்கை சாலை விரிவுபடுத்த வேண்டும், எக்கச்சக்கமான டிராஃபிக் இருக்குது என்று சொல்லி அதை விரிவுபடுத்த வேண்டும் என்று இந்த ஆட்சியை பொறுப்பேற்ற உடனே தான் ஏறத்தாழ நில எடுப்புக்காக நூற்றி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் பணம் ஒதுக்கணும். அந்த வகையில் நாங்கள் நூறு மீட்டர் அகலத்துக்கு சாலை போட வேண்டும் என்று நாங்கள் முடிவு செய்தோம், பாடியிலிருந்து ஆரம்பித்ததற்கு. ஆனால் வர்த்தக பெருமக்கள், ஏன்னா நாசர் ஆயிஷன் வந்துடுவாங்க வர்த்தக பெருமக்கள், அந்த பகுதியெல்லாம் நீங்கள் இப்படி அகலப்படுத்தினீங்கன்னா எல்லாம் வியாபார தலங்கள்லாம் இடித்து வெளியே தள்ள வேண்டிய சூழ்நிலை வந்துடும், வியாபாரங்கள்லாம் கெட்டுவிடும் என்ற மனு அளித்ததின் பேரில் முதலமைச்சரிடம் சென்று வர்த்தக சங்கத்தினுடைய கோரிக்கையெல்லாம் எடுத்து பார்த்த வகையில் முதலமைச்சர் அவர்கள் நூறு அடி சாலை எண்பது அடி சாலையாக மாற்றிக்கொள்ளுங்கள் என்று சொன்ன அடிப்படையில் இன்றைக்கு நில எடுப்பு பணி நூற்றி அறுபத்தி எட்டு கோடி ரூபாயில் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, அந்த சாலை அமைந்த உடனேயே குறிப்பாக கொரட்டூர், வானகரம், ஆவடி, அம்பத்தூர் இந்த பகுதியில் நம்முடைய அமைச்சர் அவர்கள் ஏற்கனவே ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஏன்னா இந்த இடம்லாம் போனாக்கா நிறைய டிராஃபிக் இருக்கிற இடம், ஏன்னா முக்கியமாக இரண்டு வழிச்சாலைகள் நான்கு வழிச்சாலைகள்லாம் இருக்கிற இடம், அதனால் சென்னையில் காட்டுற மாதிரி உயர்மட்ட மேம்பாலம் கட்டணும் என்று அவர் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் அந்த திட்டத்திற்கும் டிபிஆர் என்று சொல்லப்படுகிற திட்ட மதிப்பீடுகள் நாலு இடத்துலையும் பாலம் கட்டுவதற்கு, அதாவது சாலையில் பாலம் கட்டுவதற்கு அந்த பணிகளில் அரசாங்கம் இன்றைக்கு மேற்கொண்டிருக்கிறது. அதற்காக அந்த பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்திலே புகழ்பெற்ற ஆன்மீக திருத்தலம் என்பது இன்னைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிற அந்த தைப்பூசம். பொதுவாக தைப்பூசம் மாவட்ட ஆட்சியர் எங்கே இருப்பாங்கன்னா திருத்தணியில் தான் இருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய க்ரௌடு இருக்கும் எப்பயுமே இருக்கிறது. ஏன்னா இன்னொரு பாதையை அமைத்து கொடுத்தால்தான் வருகிற ஆன்மீக பெருமக்களுக்கு வந்து கோயிலுக்கு போக வேண்டிய ஒரு நிலையை உருவாக்கி தர வேண்டும் என்று எங்கள் துறைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் ஆணையிட்டார். அதே போன்று அறநிலையத்துறை அமைச்சரும் சென்ற வாரம் என்னோடு செய்து நேரடியாக நாங்கள் சைட்டுக்கு போய் எல்லா ஏற்பாடையும் பண்ணோம். இன்றைக்கு அறநிலையத்துறையினுடைய நிதியின் மூலமாக நெடுஞ்சாலைத்துறையில் ஏறத்தாழ ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்து மலைக்கு இன்னொரு பாலையும் அமைப்பதற்கு வேண்டிய பணிகளை அரசின் சார்பாக நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். இது ஏன்னா ஆன்மீக மக்களுக்காக. ஏன்னா இந்த ஆட்சி ஆன்மீக மக்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தருவது என்பதற்காக இந்த ஒரு கருத்தை நான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா நான் திருவண்ணாமலைக்காரன். ஏன்னா மாதம் பிறந்தா வந்து உங்களுக்கு கிரிவலம் என்ற பேரில் லட்சக்கணக்கான கூடி கூடுகிற மக்கள் எங்கள் ஊரில். ஆனால் இந்த ஆட்சியில் ஆன்மீகத்திற்கும் முக்கியத்துவம் தருகின்ற அளவில் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் இப்போ திருத்தணிக்கு இன்னொரு பாதை அமைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பல்வேறு பணிகள் நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக இன்றைக்கு செய்யப்படுகிறது. அந்த வரிசையில் தான் நம்முடைய கூவம் நதியிலே இன்றைக்கு நம்முடைய ஏறத்தாழ பதினெட்டு கோடி நாற்பது லட்சம் ரூபாயில இந்த பாலத்தை மிக சிறப்பாக ஒப்பந்ததாரர்கள் எங்களுடைய அதிகாரிகளுடைய அறிவுரையோடு இந்த பணிகளை செய்திருக்கிறார்கள். இதை இன்றையிலிருந்து முதலமைச்சரின் சார்பாக மக்களுக்கு பயன்பாட்டிற்கு கொண்டு வருகிறோம் என்கிற நல்ல செய்தியை சொல்லி இந்த அளவுக்கு என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாலம் அமைக்கும் பணி தீர்மானிக்கப்பட்டு அரசாங்கம் இந்தியாவிற்கு சிறு பணிக்குழு மூலமாக நிர்வாக ஒப்பந்தம் பெறப்பட்டது. இந்த பாலத்தினை ஆவணி மாண்புமிகு அமைச்சர் மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். திருவாளர் சக்தி இன்ஜினியரிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஈரோடு அவர்களுக்கு இந்த பாலம் கட்டுவதற்கான பணி ஒப்படைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் சிறப்பாக கட்டி முடிக்கப்பட்டு இன்று மக்களின் பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்த மாண்புமிகு துறை அமைச்சர்களுக்கு மக்களின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த உயர்மட்ட பாலம் தொண்ணூற்றி மூணு புள்ளி ஆறு மீட்டர் நீளம் கொண்டதாக இருக்கிறது. ஏழு புள்ளி ஐந்து மீட்டர் அளவுக்கு அகல இருவழி தடம் கொண்ட இருபுறமும் விபத்து தடுப்பானுடன் கூடிய மிதிவண்டி பாதை மற்றும் நடைபாதை கைப்பிடி சுழல் கொண்டதாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அணுகு சாலை திருவேற்காடு பக்கம் நூற்றி ஐம்பது மீட்டர் நீளம் கொண்டதாகவும் பூந்தமல்லி பக்கம் ஐம்பது மீட்டர் நீளம் கொண்டதாகவும் அமைக்கப்பட்டிருக்கிறது. மிகவும் போக்குவரத்து நெரிசலான பகுதியில் கூவமாற்றை கடக்க ஏதுவாக இந்த உயர்மட்ட பாலம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாலம் ஆவடி பூந்தமல்லி ஆவடி சாலையில் பருத்திப்பட்டு திருவேற்காடு மேற்கு சாலையை இணைக்கும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் பருத்திப்பட்டு, திருவேற்காடு, ஆவடி, பூந்தமல்லி, காடுவெட்டி, கோவத்திலிருந்து சில்லிகுப்பம் ஆகிய பகுதிகளில் இருக்கும் மக்கள் பெரிதும் பயனடைவார்கள். பல ஆண்டுகளாக மக்கள் முன்வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் அரசாங்கம் அந்த பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அந்த பாலத்தை மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இன்று முதல் மக்களின் பயன்பாட்டிற்கு வந்திருக்கிற இந்த பாலம் மூலமாக எவ்வளவு இயற்கை பேரிடர் வந்தாலும், எவ்வளவு மழையாக இருந்தாலும் மக்கள் எளிதில் இந்த மேம்பாலத்தை கடந்து அவர்கள் பயணத்தை எளிதாக தொடர முடியும். அப்படி ஒரு நிகழ்வு இன்று அரங்கேறியிருக்கிறது. நேரம் ஒதுக்கி இந்த முக்கியமான உயர்மட்ட மேம்பாலத்தை மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்த மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் உயர் அதிகாரிகளுக்கும் துறையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒத்துழைப்பு நல்கிய பொதுமக்களுக்கும் கட்சியின் நிர்வாகிகளுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உயர்மட்ட மேம்பாலத்தை மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்ததற்கு அமைச்சர் பெருமக்கள் எங்களோடு விடைபெறுகிறார்கள். ஒத்துழைப்பு நல்கிய அத்தனை பேருக்கும் நன்றி. இன்று முதல் இந்த உயர்மட்ட மேம்பாலம் பயன்பாட்டிற்கு வருகிறது என்கிற மகிழ்ச்சியான செய்தியை உங்களிடம் சொல்லிக்கொள்ள பெருமைப்படுகிறோம். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் ஐஏஎஸ் அதிகாரிகள் உள்ளிட்ட துறையின் அனைத்து உயர் அதிகாரிகளுக்கும் நிகழ்ச்சி சிறப்புற நடைபெற ஒத்துழைப்பு நல்கிய பொதுமக்களுக்கும் கட்சியின் நிர்வாகிகளுக்கும் துறையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகள்.
பெருந்திரளாக நம்முடைய நகரமன்ற பெருந்தலைவர் அவர்களின் அழைப்பினேற்று வருகின்ற அனைத்து கழகத்தினுடைய போர்வாள்களும் முன்னாள் இந்நாள் நம்முடைய நகர கழக நிர்வாகிகளும் மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கும் பொதுமக்களுக்கும் காவல்துறையை சார்ந்த அதிகாரிகளுக்கும் மற்றும் ஒளி ஒளி அமைத்து கொடுத்த நம்முடைய அன்பு சகோதரர்களுக்கும் பொதுப்பணித்துறை சார்ந்த அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் திருவேற்காடு நகரமாகவும் நீண்ட நாள் கோரிக்கையான உயர்மட்ட மேம்பாலத்தை.